என்னுடைய பதிவெல்லாம் குழந்தைகள் பற்றியதாகவே நிறைய இருக்குது என்று கூட நானும் யோசிப்பேன். அதை அந்த மாதிரி பதிவுகள் குழந்தைகள் பற்றியதாக இருக்குதுன்னா அதை பற்றி தான் நமக்கு ஒரு ஒரு அலசல். இந்த பதிவு நமக்கு தான். ஹாய், வணக்கம். என்னுடைய பதிவுகள் நிறைய குழந்தைகள் பற்றியதாகவே உள்ளது என்று நானே சில சமயம் யோசிச்சிருக்கேன். ஆமாங்க, மனசு ரொம்ப வலிக்குதுங்க. வாழ்ந்தவங்க வாழ்ந்து கொண்டு இருப்பவங்களுக்கெல்லாம் எப்படியா போகட்டும், இப்போ அவர்களே புரிந்து கொள்வாங்க. ஆனால் வாழும் ஆசையோடு வாழ்வை எதிர்பார்த்திருக்கும் இளம் மொட்டுக்கள் தாங்க என்ன பாவம் செஞ்சாங்க? பாவம் அவங்கள பற்றி தான் நாங்கள் இப்போ பேச போகிறோம். என்னுடைய இந்த சேனல் பிடித்திருக்கிறதா சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் அண்ட் ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வந்து ஓகே. இப்போ வந்து முன்பெல்லாம் வயசுக்கு வந்த குழந்தைங்களை வச்சு தான் பயமாக இருக்கும். நம்ம குழந்தைங்களை வந்து வெளியே அனுப்பவோ, வயசுக்கு வந்த குழந்தைகள் தான் நமக்கு பயமாக இருக்குன்னு நம்ம அப்படிலாம் பயப்பட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ வந்து பையன் புள்ள ரெண்டு பேருமே அறியாத வயசு. அறியாத வயசில் இருக்கிறப்ப நம்ம வந்து சில குழந்தைங்க வந்து ஒரு நமக்கு அந்த வெளியே போனால் பயம் இருக்கும், இப்படி இருப்போம். ஆனால் இப்போ சின்ன பிஞ்சு குழந்தைங்கள கூட நமக்கு பயமாக இருக்கேங்க. பிறந்த குழந்தையிலேருந்து பயம் வந்துடுது. மூணு நாலு வயசுகளை கூட யாரிடமும் நம்பி விட முடியறதில்ல. அதுவும் சின்ன குழந்தைங்க, இந்த காலேஜ் படிக்கிற பையன் பொண்ணுங்க கூட அதுங்க படிப்பு முன்னேறணுங்கிற ஒரு வேகத்தில் நல்லா போயிடுதுங்க. ஆனால் சில குழந்தைங்க தான், ஒரு சில குழந்தைங்க தான் காதலில் விழுந்து வீணாக போகிறது. ஆனால் பெருசுகள் இருக்க நிறைய பெருசுகளை நம்பி போக விட முடியல. அதுதான் இப்போ பெரிய பயமாக இருக்குது. முன்னாடிலாம் எப்படி இருக்கும், ஒரு தெருவே உறவாக இருக்குங்க. பெரியப்பா, சித்தப்பா, அத்தை எல்லாமே இப்படி தான் உறவுகள் இருக்கும். யார் ஊருக்கு போனால் கூட அந்த குழந்தைங்க பக்கத்து வீட்டில் இருக்கும். ஒரு வாரம் பத்து நாள் இருந்தால் கூட. இப்போ அந்த நிலமை இருக்கா? கிடையாதே. எதுக்கு இப்போ யாருக்கிட்ட விட்டாலும் பயமாக இருக்கே. ஏன் இந்த நிலமை, ஏன் இப்படி ஆச்சு, இந்த உறவெல்லாம் எங்கே போச்சு தானே நமக்கு நினைக்க தோணுது. அந்த அப்படி இருக்கிறப்ப இந்த குழந்தைங்களை பற்றி நம்ம கவலைப்படாமல் எப்படி இருக்க முடியும்? தாய் தந்தையர்கள் என்ன தான் பொத்தி பொத்தி பார்த்தா கூட சில சமயத்தில் ஒரு மில்க் இது ஆகிடுது. இது மாதிரி தான் இப்படி நிறைய காலம் மாறி மாறிக்கிட்டு இருக்குது. அதனால தான் நான் அந்த குழந்தைங்களை பற்றி பேசுகிறேன். இப்பொழுதெல்லாம் வயசு பசங்க பெண் குழந்தைகள் எல்லாம் படிப்பை நோக்கி ஓடிடுறாங்க. இந்த ஏ இளம் வயது காலங்களுக்கெல்லாம் கூட அவ்வளோ நம்ம பயப்பட வேண்டியது இல்லை. இந்த முதியவர்களை நம்பி கூட விட முடியல. சின்ன குழந்தைங்களில் எத்தனை குழந்தைங்க நம்ம பேப்பரில் படிக்கிறோம் இல்லையா? இந்த வன்கொடுமைகளெல்லாம் எப்படி தீர்க்கிறது, ஏன் இந்த எண்ணங்கள் வந்துச்சுங்கிறது நமக்கு இன்னும் புரியாமையே இருக்குது. நம்ம குழந்தைங்களை, பெண் குழந்தையை வளர்க்குறது பெரிய சவாலாக இருக்குது. இப்போ பார்த்தோன்னா மலரும் மொட்டுக்களை முளையிலேயே கருக விட்டுடுறோமே, மனசு வலிக்குதுங்க. இதற்கு தீர்வே இல்லை போல இருக்குது. இந்த ஆதங்கம்தான் குழந்தைகளை பாதுகாக்க நாம் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும் என்று மனது பத பதபதைப்பாக இருக்குது. குழந்தையின் நிலை இப்படி இருந்தால் எதிர்காலத்தில் நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. குழந்தைங்களே இப்படி இருக்குது. இந்த குழந்தைகள் வன்கொடுமையெல்லாம் நிறைய வருது பார்த்தீங்களா? வளர்ப்பு ஒரு பக்கம், படிப்பு ஒரு பக்கம், இது மடி மெடிசன் எவ்வளோ குழந்தைங்களுக்கு வியாதிகள், இது எல்லாமே வ- இது ஒரு பக்கம். ஏன்னா விதவிதமான வியாதிகள் எல்லாமே இந்த குழந்தைகளை நோக்கியே பாயும் அம்புகளாகவே இருக்குது. பின்பு ஆதங்கப்படாமல் எப்படி என்ன செய்ய முடியும்? அதுவும் இப்பொழுது எல்லாருமே ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வச்சுருக்காங்க. அந்த ஆதங்கம் குழந்தைகளை வருங்காலத்தில் அவங்களுக்கு நிறைய பயம். குழந்தைகளை வளர்க்க நல்ல குழந்தைகளை வளர்க்கணும், நோய்களிலிருந்து பாதுகாக்கணும் என்று வா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே எதிர்க எதிர்காலத்தை பயத்திலேயே தான் வாழ்கிறாங்க. யாருமே ஒரு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக வாழ்கிறவங்களே கிடையாது. இப்போ குழந்தைங்க வந்து நம்ம வந்து குழந்தைங்கள வந்து குழந்தைங்களா பாருங்கள். இந்த குழந்தைங்கள் வன்கொடுமை தீரவே தீராது போல இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கு இந்திய சட்டமும் நல்ல ஒரு பயங்கரமான ஒரு சட்டம், ஒரு ஒரு போராட்டம் வந்தால் தான் இதுக்கு ஒரு தீர்வையே வரும் போல இருக்குது. இல்லைன்னா என்ன, கொஞ்ச நாள் போகுது, கொஞ்ச நாள் சரியாக போயிடுது. இது மாதிரி இருந்தால் எப்படி சரியாக வரும்? நம்ம நாட்டில் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? அதை மாதிரி கொ எல்லாரும் இணைந்து செஞ்சால் தான், இந்த தண்டனை கொடுத்தா தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதனால் இந்த வந்து பெண் குழந்தைகளை பற்றி தான் நமக்கு வந்து பேசவே மனசு அவ்வளோ இதாக இருக்குது. அதனால் அந்த குழந்தைகளை பற்றி நான் பேசுகிறேன். எல்லாம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக குழந்தைங்க பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைங்கள வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அதுதான் இப்போ நம்ம செய்ய முடியும். நம்ம குழந்தைங்கள நம்ம பார்த்துக்குவோம், அவ்வளோதான். சரியா புரிகிறதா? நன்றி, வணக்கம்.